கால் வந்து செங்கல் வந்து எடுக்கவே கூடாது. ஒவ்வொரு செங்கலை மாத்தி மாத்தி காலை அந்த செங்கல்ல தான் வச்சு கொண்டு போகணும். ஆமா, கால் வந்து தரையில பட்டுருந்துச்சுன்னா நீங்க அவுட்டு. இல்ல செங்கலை கையிலே தூக்கிட்டு போனாலும் அவுட்டு. செங்கல் இருக்கு, எடுத்துக்கலாம். அந்த இருக்கு, அதுல இருந்து வேண்டாம் எடுத்துக்கலாம். உண்மையில் வரவளா பசங்களை ஒதுக்கி வைங்க.
நாளைக்கு நாளைக்கு வேஸ்ட்டு, நாளைக்கு
நாளைக்கு வேஷ்டியா பேண்ட் தான். இல்லை ட்ரௌசர் தான் போட்டு வரணும். ஹாஃப் ட்ரௌசர்.
நாளைக்கு சாயந்தரம் போட்டு வரணும்.
ஆரம்பிச்சிடலாமா? ரெடியா இருக்கீங்களா?
புதுசா ஆரம்பிக்கலாமா?
விசில் சத்தம் கேட்டதும் நீங்க ஆரம்பிக்கணும்.
குசியா?
உயிஸ் உயிஸ்.
விசில் ஊதியாச்சு. போட்டு போட்டு அவுட் இங்க வா.
விசிலுங்கிற சத்தமே கேட்கல. போட்டி நடந்துட்டு தான் இருக்கோ.
வாங்கி தரேன்.
போட்டு போட்டு.
ராஜேஷ் ஏதாவது ஸ்பான்சர் பண்ணல.
இப்பதான் தெரியுது இதை பார்க்கும்போது நம்ம ஊர்ல வெள்ள மழை வந்தது எவ்வளவு யூஸ் ஆயிருக்குன்ட்டு.
ஏ ஒருத்தர் ரெண்டு செங்கலை தூக்கிட்டு எங்க போறான்?
நமது சிறுவர்களுக்கு இவ்வளவு டேலண்டான்னு பார்க்கும்போது நம்மளுக்கே புள்ள இருக்குது. எல்லாரும் கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க அவங்கள. எப்படி வடமிருத்தல் போட்டிக்கு எல்லாரும் உற்சாகப்படுத்துறீங்களோ அது மாதிரி நம்ம சிறுவர்களுக்கு உற்சாகப்படுத்துங்க. அப்பதான் அவங்க வெற்றி பெறதுக்கு ஒரு தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுக்கும். எல்லாரும் அவரே கல்லை தான் எடுக்கணும், அடுத்தவங்க கல்லை எடுக்கக்கூடாது.
இல்ல அவன் என்னைக்கு வருவான்? அந்த அந்த பச்சை
தரையில கால் பட்டவங்க
இல்ல ஆகே அது
அவுட்டு.
நடுவர்கள் அவங்கள பார்த்து இது பண்ணிருங்க. தரையில கையும் விடக்கூடாது.
இல்ல அவன் நதிஸ் என்னைக்கு வருவான்? அங்க வேறு நைஸ் வேறு நைஸ்
அங்க தண்டல இருக்கான்.
நைஸ் தான் மோசமான பிளேயரா இருக்கான். என்னைக்கு வேறு அங்க வேறு.
அவுட்டு.
சொல்லுங்க, அடுத்த சைடு உள்ளவங்க ரெடி பண்ணிட்டு
என்ன நைஸ் தான் செகண்ட் வருவான் போல. அவுட்டோ?
அடுத்தது அந்த டீமே ரெடி பண்ணி விட்டுருவோம். இதுல ஒரு 3 பேரு இன்னொருத்தன் வராமலா?
இதனை தொடர்ந்து பெண்களுக்கான செங்கல் கடத்தும் போட்டியாக நடைபெறும்.
ரெண்டு விரிஞ்ச இடம்.
இல்ல
இந்த போட்டிக்கு கலந்து கொள்ள இருக்கும் தயாராக இருக்கும் பெண்கள் அனைவரும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இல்ல அந்த பையனை வேறு, அந்த பையனை வேறு, அங்க வேறு.
இந்த போட்டியில கலந்து கொள்கிறவங்களுக்கு செங்கல் ஃப்ரீயா வழங்கப்படும்.
வந்துடும்.
இல்ல அவன் வரட்டு, அவன் வரட்டு. அந்த பையன் அந்த பையனை பாருங்க. சென்டர்ல ஒருத்தன் நான் கடத்திட்டு இருக்கான் பாரு. இன்னும்
இவர்தான் தீராம போயிட்டு இருக்கான்.
அவன் என்னைக்கு வருவான்? கியூஸ் போட்டி முடிஞ்சிடான் வரக்குள்ள.
இந்த ஆண்களுக்கான செங்கல் கடத்தல் போட்டியை தொடர்ந்து பெண்களுக்கான போட்டி நடைபெறும். அதனைத் தொடர்ந்து குவிஸ் போட்டியானது நடைபெறும்.
அந்த பையனை பாருல எவ்வளோ.
குவிஸ் போட்டிக்கு பெயரளித்த அணிகள் தங்கள் அணிகளை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஏன்
அது அக்கா தங்கச்சியாலே? அது ரெண்டு அக்கா தங்கச்சியோ?
யாரும் போயிட்டு போயிரு.
ஆட்டமானது ஆமை வேகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது.
சரி, அக்கா தம்பியோ?
யார் அடுத்தது? பாலா இருக்கான், பாலா உட்காந்து
கடைசியாக வந்த 3 நபர்கள் பாருங்க.
இதோ ரவுண்டு 2.
போட்டு எட் பண்ணிட்டியா?
அது எதுக்கு எடிட் பண்ண? லைட்டா ஃபில்டர் போட்டு அதே நல்லா இருக்குல்ல.
ரவுண்டு 2 சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. செங்கல் கடத்துதல் போட்டி.
நம்ம எடிட்டே நல்லா இருக்குமா இருக்கும்.
இது போட்டுக்கலாம்.
என்ன
யாரும் கையை ஊனக்கூடாது. கையை ஊனவங்க அவுட்டு.
வீட்டுல போய்
இது எனக்கு தெரியாத பத்தி என்ன ஆள் வந்து இதான் பண்ணிட்டு இருக்கேன்.
கையை ஊனாலோ காலை ஊனாலோ அவுட்டு.
அவன் இழுத்துட்டு வரான் ஒரு மாதிரி பாருங்க.
தாங்களே வெளியே சென்று விடுங்க.
அவன் மட்டும் போறான்.
கால் தரையில படக்கூடாது, கை தரையில படக்கூடாது. அது அவங்கவுங்க டேலண்ட்.
ஆமா, இப்படி வரலாம்.
எப்படி வேணாலும் கடத்திட்டு போகலாம்.
இது ரூல்ஸ், இது வரலாம். நானு
காமெடியா இருப்பாங்க.
ஆளு நீ எங்க?
எனக்கு வேஸ்ட் ஒரு மாதிரி வேஸ்ட் கலக்காம நீ கம்பெனி தெரியா?
அது அவரவங்க டேலண்ட்.
ஆமா, நான் இருக்கோம்னால உனக்கு நான்
கை தரையில படக்கூடாது, கால் தரையில படக்கூடாது.
சாவி ராஜேஷ் கிட்ட
வரலாம், இதை வரலாம், கரெக்டு தான் இது.
சாவி சாவி
நான் தந்துமால
அழகாக ஒரு பையன் தன்னோட மூளையை பயன்படுத்தி வந்துட்டு இருக்கான் முன்னாடி.
அவன் பாக்கெட்ல தான் போட்டா பாரு.
கருப்பு சட்டை போட்ட பையன்.
வீட்டு போயில்ல
அந்த பையனுக்கு
அந்த இவங்க மூணு தான்ப்பா.
வேற நீ மறந்து போயிட்டானா வேற.
மறந்து நான் உன் பைக் தான் எடுத்துட்டு வரேன்.
இதுல பெட்ரோல் கிடையாது. நேரா பல்க்கு தான் போன வேண்டியது.
அதுல நின்னா புக்ல சுத்தி வரணும்.
நேரா பல்க்கு தான் போகணும்.
ஏன் என்னாச்சு?
லாஸ்ட் வந்து மூணு வருது.
இரு
ஏய் ரெடியா?
ரெடியா இருக்குல்ல? இந்த முனையில இருக்கவங்க, மைதானத்தின் தெற்கு முனையில இருக்கவங்க ரெடியா இருங்க. இது ஆட்டம் ஆரம்பித்து விட்டது. பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகளுக்கு கைத்தட்டி உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். அவன் அப்படிதான், இவன் அப்படிதான். விடாத விடாத, வந்துட்டாரு வந்துட்டாரு. நீயா நானா போட்டி போட்டு வந்துட்டே இருங்க. பாப்போம் யார் வா ஜெயிக்காண்டு.
இவன் ஃபர்ஸ்ட் எடுத்து வேண்டாம் போல.
அவன் சூப்பரா
மைதானத்துக்குள்ள இடைஞ்சலா இருக்கும். அந்த கரும்பு எடுத்து யாராவது சாப்பிடணும் சாப்பிட்டுடுங்க.
அந்த பேர் ரூல்ஸ் படி விளையாடு.
ஃபர்ஸ்ட் போயிட்டான், முதல் பரிசு.
இதனைத் தொடர்ந்து பெண்களுக்கான செங்கல் கடத்தும் போட்டியான நடைபெற உள்ளது. யாரெல்லாம் கலந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ மைதானத்தின் வடக்கு புறம் செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இதோ சிறுவர்களுக்கான செங்கல் கடத்தும் போட்டியானது நிறைவு பெற்றுள்ளது.
எங்க கேட்கல.